நேற்று வெளியிடப்பட்ட இந்த group two group two A notification current சுச்சுவேஷனுக்கு எப்படி பொருத்தமாக இருக்குன்னா, ஸோ பல நாட்களாக பசியோடு இருந்த மக்களுக்கு கூப்பிட்டு வச்சு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அப்போ அந்த மக்களோட அந்த தேர்வர்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிங்க.
உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
ஒரு நாள் அவங்க த மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனர்ஜியாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையாக இருந்தாங்க. ஆனால் அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா தலையில் பெரிய பாறாங்கலை தூக்கி போட்ட மாதிரி இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தலையில் பெரிய பாறாங்கலை தூக்கி போட்டீங்க. நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் குரூப் பியில் மட்டுமே ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. ஆனால் இங்கே நமக்கு கொடுத்தது எவ்வளோ? அறுநூத்தி நாற்பத்தஞ்சு. ஸோ அப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா இதை யோசிக்கணும். ஸோ தமிழக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கோரிக்கை வைக்கிறேன், தயவுசெய்து இந்த வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு எப்படி இதை நாங்கள் படித்து எப்படி நம்பிக்கையோடு படிக்கிறது? நம்ம பேசலாம் சார், ஒரு வேக்கன்சி இருந்தால் போதும் நீ படி அப்படின்னு சொல்லிட்டு, பட் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்க்கணும்ல. So welcome to Thulir I A S Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து வந்து பார்த்தீங்கன்னா group two group two notification பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா அதோடைய வேக்கன்சி வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது கரெக்டாக இருக்கான்றதை அதை பே பேச போகிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து வேக்கன்சி தான் மொத்தமே வந்திருக்குது. அதில் ஐம்பது வேக்கன்சி குரூப் டூ, ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டூ ஏ, ஓகேங்களா? ஸோ இந்த குரூப் டூ வேக்கன்சியை பொறுத்தளவு ஐம்பது வேக்கன்சி வந்திருக்குது, சரிங்களா? அந்த ஐம்பது வேக்கன்சியில் உங்களுக்கு ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக பிரிக்கும் போது, so B C, M B C, S C, S T இப்படி பிரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கு குரூப் வந்து ஒவ்வொன்றா கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்குள்ளே போயாச்சுன்னா B C general, B C men, B C women, B C P S T M, இந்த மாதிரி இது மூலமாக நிறைய ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ அப்போ ஒரு கேட்டகரியில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சியோட கான்செப்ட் தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு ஐந்தாண்டுகளாக படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு பத்தாண்டுகளாக படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்லூரி மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கல்லூரி முடிச்சுட்டு ஸோ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படிக்க வந்திருக்கிறாங்க. ஸோ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க, இந்த பக்கம் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடிச்சிருக்காங்க, இன்னும் நிறைய கோர்ஸ் முடிச்சு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி முடிச்சு எல்லாம் உள்ள வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு, நம்ம அரசு வேலை வேலையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்தவங்க எல்லாருக்குமே நம்பிக்கை, சரி இந்த குரூப் டூ வரப்போகுது, ஸோ கண்டிப்பாக ஒரு ஒரு நாலாயிரம் வேக்கன்சி இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கைலாம் எல்லாம் வந்து வந்தாங்க. பட் இது அறுநூத்தி நாற்பத்தஞ்சு வேக்கன்சி. ஸோ இது ஆல்ரெடி இருக்கிறவங்களுடைய மனநிலைமை வந்து பார்த்தீங்கன்னா சுக்குநூறாக உடஞ்சிருச்சு. Because வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நடந்த group four examination question paper அப்படி இருந்து, அதுவும் இல்லாமல் அதோட வேக்கன்சி ரொம்ப கம்மி, அரௌண்ட் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு நினைக்கிறேன். ஸோ அந்த வேக்கன்சி கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் பேருக்கு மேலே எழுதியிருக்கான். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி அது வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும்?
இப்போ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கட கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு பேர் ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. அதில் உங்களுக்கு குரூப் ஒன் சர்வீஸில் இருக்க ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி இருபத்தி நான்கு பேரும், குரூப் பி சர்வீஸில் இருக்கக்கூடிய நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர். பாருங்க, நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் குரூப் பியில் மட்டுமே ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. ஆனால் இங்கே நமக்கு கொடுத்தது எவ்வளோ? அறுநூத்தி நாற்பத்தஞ்சு, அறுநூத்தி நாற்பது நாலில் ஒரு பங்கு கூட கிடையாது. ஓகேங்களா? ஸோ குரூப் சியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு பேர், குரூப் டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு பேர். ஸோ ஓவராலாக எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் வந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. இதில் இன்க்ளூடிங் ஸோ கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கல்லூரியில் பணியாற்றுற பேராசிரியர். ஓகேவா? ஸோ எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சியில் நீங்கள் கொடுத்தது எவ்வளோ? ஆறு அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு. இது மே மாதம் மட்டும்தான் எவ்வளோ பேர் ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. இதுவும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பணி ஓய்வு பெற்றிருக்கார்கள். அப்போ இன்னும் வேக்கன்சி எவ்வளோ இருக்கும்? நிறைய வேக்கன்சி இருக்குது. ஆனால் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பண்ணது வெறும் அறுநூத்தி நாற்பத்தஞ்சு. கடைசியாக சரி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் எதிர்பார்த்தாங்க, நாலாயிரம் வேக்கன்சி கூட வரல. ரைட், ஓகேன்னு ஒரு படிக்க ஆரம்பிச்சாங்க. எக்ஸாமினேஷன் நடந்தது. அதில் கொஷின் பேப்பர் வந்துன்னா பயங்கரமான டஃப்பாக இருந்துருச்சு. ஸோ அதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சரி, ரைட், ஓகே, அடுத்து குரூப் டூ ஏ வருது, குரூப் டூ வருது, இதை நம்ம படிப்போம் அப்படின்னு ஒரு நாள் ஒரு நாள் அவங்க த மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனர்ஜியாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையாக இருந்தாங்க. ஆனால் அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா தலையில் பெரிய பாறாங்கலை தூக்கி போட்ட மாதிரி இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தலையில் பெரிய பாறாங்கலை தூக்கி போட்டீங்க. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூத்தி நாற்பத்தஞ்சு வேக்கன்சி, அதில் ஐம்பது வேக்கன்சி குரூப் டூ. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர், ஒரு லட்சம் ரெண்டு பேர் லட்சம்லாம் கிடையாது, ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் படிக்கிறாங்க. அது சீரியஸ் கேண்டிடேட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் பேர் இருப்பாங்க. சீரியஸாக படிக்கக்கூடிய தேர்வுகள் மூணு லட்சம் பேர் குறைஞ்சபட்சம் இருப்பாங்க. குறைஞ்சபட்சம் தான் சொல்லலாம். தமிழ்நாடு முழு முழுக்க ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சிட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா குமிஞ்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு ஊரில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸில் இருக்கக்கூடிய லைப்ரரியில் எவ்வளோ பேர், நூற்றுக்கணக்கான பேர் படிச்சிருக்கிறாங்க, குறைஞ்சபட்சம் சொல்கிறேன். இதுவும் இல்லாமல் வந்து தனியாக வீட்டில் உட்காந்து படிக்கிறவங்க, ஸோ அகாடமி போய் படிக்கிறவங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் பார்க்கில் உட்காந்து கோயிலில் உட்காந்து எவ்வளோ பேர் படிக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த வேக்கன்சி, ஸோ இத்தனை பேர் எப்படி ஒரு நம்பிக்கையாக தான் படிச்சுட்டு இருந்தாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வேக்கன்சியாக நீங்கள் வந்து கொடுத்துருக்கலாம்ல. அவங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக ஒரு நம்பிக்கையாக இருந்திருக்கும்ல, சரி நம்ம படிச்சிடணும், இந்த கண்டிப்பாக இந்த இயர் வேலை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. குரூப் ஃபோரும் இப்படி ஆகி போச்சு, குரூப் டூ இப்படி வந்துச்சுன்னா ஸோ இவங்களை நம்பி தான் ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே நம்பிக்கை டிஎன்பிஎஸ்சி தான்.
காலங்காலமாக படிச்சுட்டு இருக்காங்க. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாண்டு காலம் தொடர்ந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. குரூப் டூ குரூப் ஏக்கு குரூப் குரூப் ஃபோர்லாம் ஒரு பத்தாண்டு காலம் படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமே கம்மி தான். இருக்கக்கூடிய டயத்தில் படிக்கிறாங்க, வேலைக்கு போயிட்டு படிக்கிறாங்க. நிறைய பேர் நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு படிக்கிறாங்க. அந்த கிடைக்கக்கூடிய ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் படிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ புதுசாக வந்து இப்போ நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி ட்ரை பண்ணிட்டு கிடைக்காம மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரி தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஏதாவது வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. இதில் ஒரு பக்கம் டெட்டு படிக்கிறவங்க, டிஆர்பி படிக்கிறவங்களா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் கிடையாது, நோட்டிஃபிகேஷன் கிடையாது. ஸோ இவ்வளோ நம்பிக்கையோட இவ்வளோ எதிர்பார்ப்போட படிக்கக்கூடிய படிச்சுட்டு இருந்த மக்களுக்கு அந்த தேர்வுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வேகன்சி கொடுத்துருக்கீங்க, இது எப்படி அவங்களுக்கு பொருத்தமாக இருக்கும்? ஸோ அப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா இதை யோசிக்கணும். தயவுசெய்து இந்த வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மூவாயிரம் வேக்கன்சி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களோட கோரிக்கையும் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்செட் ஆகிட்டாங்க. என்ன சார் இவ்வளோ கம்மியாக வந்துருக்குது, எப்படி இதை நாங்கள் படித்து எப்படி நம்பிக்கையோடு படிக்கிறது? நம்ம பேசலாம் சார், ஒரு வேக்கன்சி இருந்தால் போதும் நீ படி அப்படின்னு சொல்லிட்டு. பட் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்க்கணும்ல. ஸோ எல்லாமே ஸ்கோர் பண்ணி வச்சுருப்பாங்க. கடைசியில் வந்து ஏதோ ஒரு ரிசர்வேஷனில் வேறு யாராலும் வாங்கிடுவாங்க. ஸோ அதுக்காண்டி ரிசர்வேஷன்லாம் குறை சொல்லலை, சரிங்களா? ஸோ அவங்களுக்கும் அதுவும் அப்போது நிறைய வேக்கன்சி இருந்தால் எல்லாருக்கும் பயன் பயனுள்ளதாக இருக்கும்ல. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்லேருந்து வேலை வாங்கிடுவாங்கல்ல. ஸோ அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து கவனத்தில் எடுத்துக்கணும், டிஎன்பிஎஸ்சி கவனத்தில் எடுத்து. ஸோ கண்டிப்பாக இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகப்படுத்துவீங்க நம்புகிறேன், சரிங்களா? ஸோ தேர்வுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்க்ரீஸ் பண்ணுவீங்க நாங்களும் நம்புகிறோம். ஸோ அதனால் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா பல பேரோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்கும். அதனால் டிஎன்பிஎஸ்சி தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஸோ தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தமிழக அரசும் டிஎன்பிஎஸ்சியும் இதை கருத்தில் கொண்டு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி நம்புகிறோம், சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.